அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம், தாரமங்கலம். இன்றைக்கி இந்த காணொளியில் ஒருத்தருக்கு இரண்டு கல்யாணம் பண்ணிருக்கிறார். அவருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது, அவருடைய குழந்தைகள் அமைப்பு எப்படி, ஏன் இரண்டு கல்யாணம் பண்ணார், இரண்டு மனைவிகளுக்கும் இரண்டு மனைவியும் இருக்கிறாங்களா, இரண்டு மனைவிகளுக்கும் குழந்தைகள் இருக்கா அப்படின்னு விளக்கமாக இந்த ஜாதகத்தில் பற்றி பார்க்கலாங்க. இவருடைய பெயர் வேண்டாம், ஏன்னா தனிப்பட்ட விமர்சனம் நமக்கு தேவையில்லை. பெயரை தவிர மீதி எல்லாமே சரியான இதில் கொடுத்துருக்கேன். இவர் பிறந்த தேதி 30/3/1963. 30/3/1963 விடிய காலையில் 4 மணி. இதன்படி நீங்கள் உங்கள் சாஃப்ட்வேரில் போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். சேலம். அந்த டைமில் இப்படி ஜாதகத்தை கணிக்கும்போது அவருக்கு வரக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி 3ஆம் பாதம், ரிஷபராசி, கும்பலகணம். கும்பலகணம் ரிஷபராசி, இதுதான் அவருடைய ஜாதகம். இது நவாம்சம். ஜாதகத்தை பாருங்கள். கும்பலகணம், லக்னத்திலேயே சுக்கிர பகவான் இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல சூரியன், புதன், குரு. 4ல் சந்திரன், 6ல் செவ்வாய், ராகு, 12ல் சனி, கேது. ஆக 7, 8, 9, 10, 11 யாருமே இல்லை. இது நவாம்சம். கிரகங்களுடைய பலத்தை தெரிஞ்சுக்கலாம். கும்பலகணம், ரிஷபராசி, ரோகிணி 3ஆம் பாதம். இன்றைக்கி அவருக்கு வயசு 61 வருஷம் 11 மாதம் 30 நாள். 62 பிறக்க போகுது நாளைக்கு. கும்பலகணம் லக்னத்திலேயே இந்த லக்னத்தினுடைய சுபர், கும்பலக்கணத்திற்கு அதிக சுபர் யார் அப்படின்னா சுக்கிரன் தான். 4க்கும் 9க்கும் அதிபதி, ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்திற்கும் அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் லக்னத்திலேயே இருக்கிறார். ஆக லக்னத்தில் ஒரு சுபர் இருக்கிறது நல்லது. இவருடைய குணத்தை காட்டுது. நல்ல மனுஷர் தான், நல்ல குணம் இருக்குது, நல்ல எண்ணங்கள் இருக்குது, நல்ல தொழில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
லக்னாதிபதி சனி விரயமேறிட்டார் கேதுவோட சேர்ந்து. ஆக கேதுவோடு இருக்கிறது ஒரு விதத்தில் பரவாயில்ல தான், ஞானக்காரகன். சனி கொஞ்சம் சுபத்துவம் ஆகுவார். ஆனாலும் லக்னாதிபதி விரயம் அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிப்பு தான். அவருடைய எண்ணங்கள் செயல்கள் கொஞ்சம் எதிர்மறையான விளைவுகளை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். சனி செவ்வாயினுடைய பார்வையில் வேறு இருக்கிறார். சரி, அப்போ லக்னம் நல்லாயிருக்கு, லக்னாதிபதி கொஞ்சம் பலமிழந்து இருக்கிறார். இந்த லக்னத்தை வேறு யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னா இந்த லக்னத்தினுடைய பவர் செவ்வாய் 6ஆம் இடத்துலேருந்து 8வது பார்வையாக பார்க்குறார். பாருங்கள், செவ்வாய் பார்க்குறார். வேறு யாரும் இந்த லக்னத்தை பார்க்கல. செவ்வாய் லக்னத்தையும் பார்க்குறாரு, லக்னாதிபதி சனியையும் பார்க்குறார். ஆக சனி செவ்வாய் நேருக்கு பார்வை, சனி செவ்வாய் பார்வை. ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் குரு. இங்கே ரெண்டாம் அதிபதி யாருன்னு பாருங்கள், குரு அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கிறார். ஆக ரெண்டாம் இடத்துல குரு அஸ்தங்கம் அடைந்திருந்தால் தனம் சேர்ப்பதில் ரொம்ப சிரமப்படுவார், பொருளாதாரத்தில் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுவார் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாம் இடத்துல ஒரு அஸ்தங்க கிரகம், ஒரு இன்னொரு புதன், இன்னொரு கிரகம் புதனுமே அஸ்தங்கம். ஆக புதன் கல்விக்கு அதிபதி. அதனால் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொடக்க கல்வியே அவருக்கு வரல, தொடக்க கல்வியே தடை ஏற்பட்டது. அதோடு நின்றுக்கிட்டார், தொடக்க கல்வியிலேயே நின்றுக்கிட்டார் அப்படின்னு அர்த்தம். கல்வியே இல்லை அப்படின்னு அர்த்தம். நாலாம் இடத்துல உயர்கல்வி ஸ்தானத்தில் பாருங்கள், ஆறாம் அதிபதி இந்த லக்னத்துக்கு வரக்கூடாத ஒரு கிரகம், பயங்கர தீங்கு செய்யக்கூடிய ஒரு கிரகம் நாலாம் இடத்துல. ஆக கண்டிப்பாக உயர்கல்வி இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆக தொடக்க கல்வியிலேயே தடை ஏற்பட்டுருச்சு. ஆக ரெண்டாம் இடத்துல தனம் வாக்கு அந்த மாதிரி ஸ்தானங்களில் புதன் அஸ்தங்கம், குருவும் அஸ்தங்கம். ஆக தனம் சேர்ப்பதில் சிரமப்படுகிறார். தொடக்க கல்வியே இவருக்கு வரல. ஏழாம் அதிபதி தனக்கு 8ல் இருக்கிறார். அதாவது ஏழாம் அதிபதி சூரியன் தனக்கு 8ல் போய் மறைஞ்சிருக்கிறார். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனக்கு 8ல். சரி, இவருடைய சகோதர ஸ்தானம் பார்த்திங்கன்னா 3ஆம் இடம், 11வது இடமும். மூணாம் அதிபதியும் செவ்வாய் நீச்சம், 11ஆம் அதிபதி குருவும் நீச்சம். ஆக இவருக்கு இளைய மூத்த சகோதரர்கள் ரெண்டு பேருமே இல்லை. அப்படி இருந்தாலும் அவர்கள் உதவ மாட்டார்கள். இங்கே இல்லைன்னா காட்டுறது தெளிவாக ராகுவோட சேர்ந்துருக்கிறார். இது வந்து அஸ்தங்கத்தோட சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கம் அடைஞ்சிட்டார். நாலாம் இடத்துல சந்திரன் உச்சம்.
ஆக அம்மாவுக்கு சிறப்பை காட்டுது. இருந்தாலும் இது ஆறாம் அதிபதியாக இருந்து 4 அப்படிங்கிறனால இவருக்கு தனிப்பட்ட முறையில் உடல் ரீதியான தொந்தரவுகளை இவருக்கு அந்த தசா புத்தியில் கொடுக்கும். சந்திர தசை சந்திர புத்தியில் அவருக்கு தொந்தரவுகள் கொடுக்கும் அப்படின்னு பேர். ஆறாம் இடத்துல செவ்வாயும் ராகும், இது ஒரு சர்வீஸ் ஸ்தானம், நோய் கடன் எதிரி அந்த மாதிரி ஸ்தானம். ஆக செவ்வாய் தசை வரும்போது வீடு மண் மனையில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த 6ல் செவ்வாய் ராகு இருக்கிறது. அடுத்தது 12ல் சனி கேது, லக்னாதிபதி 12 அப்படிங்கிறது கொஞ்சம் இவரோட வாழ்க்கையில் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வரணும், போராட்டம் தான் வாழ்க்கையெல்லாம் அப்படிங்கிற பேர். சரி, இப்போ இளமை காலத்தில் இவருக்கு வந்து கல்வி இல்லை, அதனால் என்ன பண்ணார், உடனே வேலைக்கு போகிறார். சரி, இவர் என்ன விதமான வேலை? 7, 8, 9, 10 இந்தக்கு அதிபதி யார்? செவ்வாய் 6ல். ஆக இளம் வயதிலேயே வறுமை ஏற்படுது, தொழிலுக்கு போகிறாரு, ராகுவோடு சேர்ந்துருக்கு, சனி பார்வையில் இருக்குது, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில். ஆக குரு பார்வையில் இருக்கிற 2ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிறாரு. அதனால் சின்ன வயசுலேயே பல தொழில்கள் செய்கிறார், விவசாய தொழில் பண்ணுறாரு. தறி தொழில் கொஞ்சம் நிரந்தரமாக அவருக்கு அமையுது. சனி பார்வையில் இருக்குது, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில். செவ்வாய் ராகு சேர்க்கை, அதனால் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில். செவ்வாய் பவர்லூம்ஸ், அந்த பவர்லூம்ஸை ஓட்டி பழகிறார். அதன்படி அவருக்கு சின்ன வயசில் வந்தக்கூடிய தசையுமே சந்திர திசை. பாருங்கள், 4 வருஷம் 8 மாதம் வரையிலும் சந்திர திசை. தசமைப்பு பாருங்களேன், 4 வருஷம் 8 மாதம் வரையிலும் சந்திர திசை. ஆக அந்த சந்திரன் யார்? 6க்கு அதிபதி. அப்போ அந்த 4 வருஷம் வரையிலும் இவருக்கு வந்து கொஞ்சம் சிக்கல் தான், அம்மாவுக்கு சிக்கல் தான். அதுக்கடுத்தது செவ்வாய் திசை. அந்த செவ்வாய் யார் பாருங்கள், மண்ணு மனைக்கு சகோதரனுக்கு அதிபதி, 6ல் போய் நீச்சம். இந்த இடத்துக்கு வரக்கூடாது, சந்திரனை வீட்டுக்கு வரக்கூடாத கிரகம் அது. ஆக 11 வயசு வரையிலுமே இவருக்கு மண்ணுனால் மனையினால் வீட்டினால் கொஞ்சம் நஷ்டம்தான். அதுக்கடுத்தது ராகு, 29 வயசு வரையிலும் பாருங்கள். அந்த ராகு எங்கே இருக்கிறார் பாருங்கள். அந்த ராகு ஆறாம் இடத்துலேயே நிற்கிறார், செவ்வாயோடு நிற்கிறார். அந்த ராகு நிற்கிற கால் யார் பாருங்க, குருவுடைய கால். நல்ல வேளை குரு பார்க்குறார், அதனால் கொஞ்சம் தப்பிச்சு விட்டுறார். அந்த செய்யக்கூடிய தொழிலில் தனஸ்தானத்தில் இருந்து குரு பார்க்கறதுனால ஆறாம் இடத்துலையே இருந்தாலும் கெடுதல் செய்யக்கூடிய ஸ்தானத்தில் இருந்தாலுமே குரு பார்வை இருக்கிறதுனால அந்த தொழில் தப்பிச்சுக்கிறாரு, ஓரளவுக்கு இருக்கிறார். அடுத்தது 30 வயசில் இவருக்கு வந்து குருதசை ஆரம்பிக்குது. அந்த ராகு திசை கடைசியிலேயே திருமணத்தை செய்து விடுகிறார். ராகு திசை கடைசியில் 29க்கு முன்னாடியே திருமணத்தை செஞ்சிடுறாரு. அந்த ராகு திசையில் திருமணம் அப்படிங்கிறதுனால இவருடைய புத்திரஸ்தானம் எப்படி இருக்கு பாருங்கள், கலஸ்தர காலம் எப்படி இருக்குது? ஏழாம் அதிபதி புத்திரஸ்தானத்தையும் பார்க்கணும், கலஸ்தரஸ்தானையும் பார்க்கணும். முதல் கலஸ்தரஸ்தானம் பாருங்கள், ஏழாம் அதிபதி 2ல். ஏழாம் அதிபதி 2 அப்படிங்கிறது நல்லது. ஆனால் தனக்கு 8ல் போய் மறைகிறார் சூரியன். அப்போ ஸ்தான பலம் இல்லாமல் இருக்கிறார் சூரியன். ஏழாம் அதிபதி கலஸ்தர ஸ்தானாதிபதி ஸ்தான பலம் இல்லை. ஆனால் அந்த இடத்த சுக்கிரன் பார்க்குறார். ஆக ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுது. ஆனால் அஞ்சாம் இடமும் நீச்சம், குருவும் புத்திரக்காரகன் குருவும் நீச்சம். அதனால் புத்திரர்கள் இல்லை, குழந்தைங்க இல்லை, ஆணோ பெண்ணோ எதுவுமே இல்லை. இவருடைய குருதசை ஆரம்பித்து 30 வயசுக்கு மேலே குருதசை ஆரம்பித்து பார்க்குறாரு, முயற்சி பண்ணுறாரு. ஆனால் 45 வரையிலும் குருதசை நடக்குது. குருதசை ஒரு 10 வருஷம் வரையிலும் முயற்சி பண்ணுறாரு. தொழிலும் ஓரளவு ஓடிக்கிட்டு இருக்கு. முதல் அந்த திருமணத்தில் அவருக்கு குழந்தைகள் இல்லை. உடனே அந்த மனைவி என்ன பண்ணுறாங்க, குழந்தைங்க இல்லை அப்படிங்கிறனால அவங்க அந்த மனைவியே அவருக்கு இன்னொரு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமான ஒன்று தான். அந்த மனைவியே அவருக்கு இன்னொரு திருமணத்தை செஞ்சு வைக்கிறாங்க. ஆக ரெண்டாவது திருமணத்திற்கு ஒரு ஜாதகத்தில் 11வது இடத்தை பார்க்கணும். 8, 9, 10, 11. அந்த ஸ்தானாதிபதியுமே எப்படி இருக்கார் பாருங்கள், நீச்சம்தான், ரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறார். பாருங்கள், ஏழாம் அதிபதி குரு சனியினுடைய காலில் லக்னாதிபதி காலில் நின்று அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கிறார். 11ஆம் அதிபதி குரு சனியினுடைய காலில் நின்று அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கார். ஆக ஏழாம் அதிபதி சூரியனும் தனக்கு 8ல், 11ஆம் அதிபதி ரெண்டாம் இடத்துல அஸ்தங்கம். ஆக குருவும் புத்திரகாரகனும் அஸ்தங்கம், அதனால் குழந்தைகள் இல்லை. 7ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் ஒரே வீட்டில் இருந்து லக்னாதிபதியை பார்க்கறதுனால பாருங்கள், லக்னாதிபதி பார்க்கறதுனால ஒரே வீட்டில் இருந்து குடும்பம் நடத்துகிறாங்க. ரெண்டு பொண்டாட்டியோட ஒரே வீட்டில் இருந்து குடும்பத்தை நடத்துகிறார். அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த குருதசை இறுதியில் இவருக்கு முதல் சம்சாரத்துக்கு 2 ஆண் குழந்தைகள், இரண்டாவது சம்சாரத்துக்கு 2 பெண் குழந்தைகளும் பிறக்குது. ரொம்ப வித்தியாசமான ஒரு ஜாதகங்க. அதனால தான் எடுத்து அவங்க பர்மிஷனோடு தான் போடுறேன். இருந்தாலும் பேர் வேண்டாம் அப்படிங்கிறலாம் விட்டேன். ஆக ராகுதசை வரையிலும் அவருடைய வாழ்க்கை போராட்டம் தான். இறுதியில் கல்யாணம் பண்ணுறாரு. ஒரு 10 வருஷம் குழந்தைகள் இல்லை. குருதசையில் இன்னொரு கல்யாணம் பண்ணுறாரு. 2 மனைவிகளும் 7ஆம் அதிபதியும் 2ல் குடும்பத்தில், 11ஆம் அதிபதி ரெண்டாவது மனைவியும் குடும்பத்தில். ஒரு 10 வருஷம் குழந்தைகள் இல்லை. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணார், ரெண்டாவது கல்யாணம். உடனே முதல் மனைவிக்கு 2 ஆண் பிள்ளைகள், இரண்டாவது மனைவிக்கு 2 பெண் குழந்தைகள் பிறக்குது. 4 பேரும் இப்போ இருக்காங்க. ஆனால் முதல் மனைவி தன்னுடைய குழந்தைகளை கூட்டிக்கிட்டு பக்கத்துலேயே தான் இருக்கிறாங்க. இப்போ தனி வீட்டில் பக்கத்துலேயே தான் இருக்கிறாங்க, குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க, நல்லா இருக்கிறாங்க. ஆக இதுக்கெல்லாம் என்ன காரணம் பாருங்கள். ஏன் முதல்ல கல்யாணம் பண்ண உடனே முதல் மனைவிக்கு குழந்தைகள் இல்லை ஆரம்பத்தில் காட்டல அப்படின்னா, நடந்துகிட்டு இருக்கிறது குருதசை, அஸ்தங்க தசை. குரு பாருங்க, 2க்கும் 11க்கும் அதிபதி குரு அஸ்தங்கம், ரெண்டாம் இடத்துலேயே இருக்கிறார். புத்திரஸ்தானம் ரொம்ப அடி வாங்கியிருக்கு. புத்திர ஸ்தானாதிபதி புதனும் அஸ்தங்கம், அதனால் குழந்தைகள் இல்லை. சனியுடைய பார்வை வேற. இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற சூரியன் புதன் குரு மூணுமே பாருங்க, சூரியன் புதன் குரு மூணுமே சனியினுடைய சாரத்திலேயே நிற்கிறாங்க. இந்த 3 கிரகங்களும் ரெண்டாம் இடத்துல இருக்கிற 3 கிரகங்களும் சனியினுடைய சாரத்திலேயே நிற்கிறாங்க, சனியினுடைய பார்வையை பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாம் இடத்துலையே 7ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் இருக்கிறதுனால குழந்தைகள் பிறக்கிற வரையிலும் ரெண்டு மனைவிக்கும் குழந்தைகள் பிறக்கிற வரையிலும் ஒரே குடும்பத்தில் இருக்காங்க. குழந்தைகள் பிறந்த பிறகு தான் முதல் மனைவி பிரிஞ்சு போகிறாங்க.
இப்படி இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது அவருக்கு நடப்பில் அடுத்து 45 வயசு முடிஞ்சிருச்சு குரு தசையோட. அதுக்கடுத்து சனி தசை 64 வயசு வரையிலும் சனி தசை. இன்றைக்கி அவருக்கு வயசு 62 நடக்க போகுது. நடப்பு சனி தசையில் ராகுபுத்தி பாருங்கள், பெரிய லக்னாதிபதி தசை தான், சனி தசையில் ராகுபுத்தி தான். இப்போ இந்த தசாபுத்தி கொஞ்சம் சரியில்லை அப்படின்னாலும் கோச்சாரப்படி கிரகங்கள் இன்றைக்கி சனினாலேயோ குருவினாலேயோ ரொம்ப நல்லா யோகங்கள் இருக்குது, நல்லா இருக்கிறார். இந்த சனி செவ்வாய் பார்வை ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானத்தில் படுது. பாருங்கள், சனி 10வது பார்வையாக இங்கே பார்க்குறாரு 9ஆம் இடத்தை, செவ்வாய் 4வது பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்குறார். இந்த சனி செவ்வாய் ரெண்டுமே நீச்ச செவ்வாய், இது ஆட்சி சனி, ரெண்டுமே ஒரு ஸ்தானத்தை பார்க்குறது அப்படிங்கிறது அவங்க பாக்கியங்களை கொஞ்சம் தடை பண்ணும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தான் அவருடைய வாழ்க்கையை நடந்தது அப்படின்னு சொன்னார். ரைட், இந்த கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதுனால தான் இந்த ஜாதகத்தை கொஞ்சம் ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.